லொச்சக் மொச்சக் பச்சக் குட் லொச்சக் மொச்சக் பச்சக் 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 லொச்சக் மொச்சக்.
பாரதி காந்திக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அது ஆங்கிலத்தில் எழுதுறாரு. நீ ஒரு பெரிய தமிழ் பாவலன் ஆயிடுச்சு, நீ ஆங்கிலத்தில் எழுதுறாயின்னதுக்கு அடுத்தவனை திட்டுறதுக்கு என் தாய்மொழியை நான் பயன்படுத்துறது இல்லைன்ட்டான். ஏன் என் தமிழை நான் பயன்படுத்துறது இல்லைன்ட்டான்.
ஏன்டா பச்சை பொய் பேசுற?
சைனீஸ் ரெஸ்டாரண்ட் இங்கிலீஷ் நாங்க வந்து கராத்தே கத்துக்கிற போது பூரா அந்த சைனீஸ் படமா தான் பார்ப்போம்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
அதுல வந்து மாஸ்டர் உட்காந்துக்கிட்டு
ஏதாவது ஒண்ணு பேசுவாங்க, நாம எடுத்து கலாய்ப்போம். அவரே தன்னை கலாய்க்கிற மாதிரி தான் பேசிக்கிறாரு. இது நம்ம எப்படி கலாய்க்கிறதுன்னு தெரியல.
7 வயசு பிள்ளையா இருக்கும் போது எங்க அப்பன்ட்ட கொலைன்னா என்னன்னு ஒரு ஆர்வத்துல கேட்டேன். உடனே சிவனேன்னு ரோட்ல பைக்கிறத கூப்பிட்டு ஒரே வெட்டா வெட்டி அவன் தலையை கையில கொடுத்து இதாண்டா மகனை கொலைன்னா. அப்பேற்பட்ட வீர விளைஞ்ச மண்ணுல பிறந்த வீரனுக்கு பிறந்த வீரன்டா
அப்படின்னு ஏதோ பேசுவாங்க, ஏதோ பேசுவாங்க. What
என்ன சொல்றாரு?
நீ யாருன்னு கேக்குற? பாக்கியா.
அது ஒண்ணும் புரியாது, ஆனா அவன் ஏதோ பேசுறான்னு மட்டும் புரியும்.
Thank you, thank you.
You welcome.
முதல்ல அண்ணா வந்து ஊர்ல கராத்தே பழகுன அதுல இருந்து வரலாம்னு நினைக்கிறேன்.
ஓட்டுக்கியா தண்ணிக்கியா கியா கியா உரத்துக்கியா சந்தனக்கியா கியா கியா.
என்ன சொல்றாரு என் மச்சான்?
அதான் ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே சந்தனத்தை கியா கியா.
74ன்னு ஒண்ணு சுட்டேன் சுட்டேன்னு.
ஆமா, இது என்கிட்ட சொன்ன மாதிரி வெளியில யார்கிட்டயும் சொல்லிடாத, கல்லடி கிடைக்கும்.
நான் என்ன பண்ணுவேன், தடையவே அடியாக்கிடுவேன். இப்ப குத்துறான்னு வச்சுக்கிறேங்க, இப்படி கை இப்படி வருதுன்னா ஒரு
போடா சத்தியம் எந்தானு ஆ குருவாயூரப்பனே அறியும்.
சமா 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 சமா.
அண்ணா ஊர்ல கராத்தே பழகுனாராம். இந்த கராத்தே பழகும் போது ஊர்ல எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்களாம். இந்த கராத்தே ட்ரெஸ் இதெல்லாம், இந்த கட்டாசு இதெல்லாம் பண்ணும்பொழுது அதெல்லாம் பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க.
நான் கூப்பிட்டா பயந்து ஓடிடுவான், நீங்களே கூப்பிடுங்க.
டேய் சப்பானி.
இப்போ ஒரு பெரியவர் வந்து கிண்டல் பண்ணிட்டே இருப்பாரு. ஒரு நாள் பார்த்தேன், போட்டேன் ஒரு கிக்கு.
சப்பானி.
அவன் அடிக்க நினைக்கிறதுக்கு முன்னாடி அடிச்சிருவேன்.
ஓ, இதெல்லாம் நடக்குமா?
என்ன நடக்குமாங்கிற?
அவன் அடிக்க நினைக்கிறதுக்கு முன்னாடி அடிச்சிருவேன். ஒரு பெரிய மாஸ்டர் சொல்றாரு. அந்த பெரிய மாஸ்டர் தான் நாங்க.
ஆனா வெறியாகி மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்.
ஜனநாயகவாதியாக என்னை இருக்கும்படி நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டியது உங்க பொறுப்பு. என்னை வெறிகொள்ள வச்சிடாத, சிக்கலாயிரும்.
யாருக்கு?
எனக்கு.
நீங்க அண்ணனுக்கு என்னன்னா தம்பிகளை ரொம்ப சீப்பா எடை போடுற காரணத்தால் தான் இப்படியெல்லாம் கதை பேச முடியுது.
நான் எழுதுன அந்த கதையை யாராச்சும் ஒரு இழிச்சவாயிட்ட சொல்லணும்னு நாயா அலைகிறேன், ஒரு வயச்சுக்க மாட்டேன்.
நான் இருக்கிறேங்க. எனக்கு சின்ன பிள்ளையில இருந்து கதை கேட்கறதுன்னா உசுறு. நீங்க கதை சொல்லல என் உசுரே போயிடும்.
ஐயோ, அந்த பாவம் எனக்கு வேணாங்க, எனக்கு வேணாம்.
5 மணி நேரம் பேசினாலும் அதே டெம்போல பேசுறாங்க, பார்த்து படிக்காம பேசுறாங்க, இடையில தண்ணி குடிக்காம பேசுறாங்க. இதெல்லாம் பிரச்சனையா இருக்கு அவங்களுக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ, எப்பா ஐயோ.
என்ன பிரதர், ஒரு ரொமான்டிக்ல கூட்டத்துக்கு ஓடி வந்துட்டீங்க? இன்னும் நிறைய ஸ்டாக் இருக்கு, வேணுமா?
போதும் போதும், இதுக்கு மேல தாங்காது.
அதுதான் இங்க எங்களுக்கும் ஒரு இது இருக்குல்ல தம்பி.
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன். எனக்கு
இந்த தம்பிகளுக்கு சினிமா திரைக்கதை வசனங்கள் போல ஹீரோயிக்கா கதைகளை சொன்னா அதுல விழுந்துருவாங்க.
இது என்னங்க இது?
ஓனா கூவு.
ஓனா கூவுதா?
என்னை மாதிரி தினம் ஜிம்முக்கு போ, 5 மணி நேரம் பயிற்சி எடு, 1 கிலோ மாட்டுக்கறி வாரம் ஒரு தடவை தின்னு, தினம் 5-6 முட்டையை சாப்பிடு. எப்படி தாங்க உங்களால முடியுதுன்னா?
500 தடவை கர்லா கட்டி சுத்திட்டே இருக்காரு. தினமும் 200 தடவை தண்டால் எடுக்கிறாரு. தினமும் 300 தடவை வெயிட்ட தூக்குறாரு.
இந்த கடுக்கெல்லாம் என்கிட்ட கொடுக்காத.
கூஸ் பூம்ஸ் வர வச்சுட்டு அப்படியே உண்டியல தூக்கிட்டு போனானா கையில இருக்கிற 500 1000 புடுங்கிக்கலாம் அப்படிங்கிற அந்த நோக்கத்துக்காக தானே.
உட்காரலாமா?
தாராளமா உட்காருங்க. நாங்க சோடா குடிங்க.
குடிக்கலாமா?
குடிங்க.
காசு கேட்க மாட்டேன்.
வேணாங்க.
நேத்தெல்லாம் வணக்கம் செத்த போற இடத்துல ஒருத்தர் தேவையில்லாம வம்பிழுத்து இது வரைக்கும் வந்துருச்சு கோவம். வேறாவடா வேறாவடா.
வேண்டாம். என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
வீடே கிடையாது, யாருமே நம்ப இருக்கா. உண்மையிலே எனக்கு வீடு இல்லை, காலி பண்ண அடுத்த மாதம். இப்ப எனக்கு வாழ்றதுக்கு வீடு இல்லை. ஏன்னா நாட்டையே அடைய பிடிக்கிற எனக்கு வாழ்வதற்கு வீடு இல்லை என்பது வரலாற்றில் எவ்வளவு பெரிய துயரம்.
என்ன அழுக, என்னால முடியலடா. பாத்தீங்களா சார், பாத்தீங்களா என் கதையை கேட்டு நீங்களே விம்மி விம்மி அழுகுறீங்க.
ஒரு புத்திசாலி எப்ப தலைவராக முடியும்னாக்கா, அப்ப கீழே உள்ளவங்க எல்லாம் ஒரு மாதிரி அறிவு தேடல் இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு புத்திசாலி தலைவராக முடியும்.
போச்சுடா.
அப்ப ஒரு முட்டாள் எப்ப தலைவராக வரனாக்கா கீழே உள்ளவங்க எல்லாம் முட்டாளா இருக்கும் பொழுது முட்டாள்களுக்கு தலைவர் அப்படிங்கிறவர் அடிமுட்டாளா இருந்த மாதிரி தான் ஆக முடியும்.
உங்க சம்பாத்தியத்தெல்லாம் கொடுத்து எங்களை காப்பாத்திருக்கீங்க.
ஆனா சம்பாரிச்சா போதுங்க. எனக்கு சிங்கக்குட்டி மாதிரி 2 பசங்க இருக்காங்க, அவனுக்கு இதுக்கு மேலே சம்பாதிப்பானுங்க.
இது உங்க வீடு, இனிமே நீங்க எங்கேயும் போக கூடாது, எங்க கூட தான் இருக்கணும்.
இப்ப தாண்டா நீ செருப்பு காய்ச்சிருக்கான்னு ஒரு வாரமா போய் பிச்சிருக்காங்க. இதை வேற பாருங்க பாருங்க, அவர் எப்படி ரவுடி மாதிரி ஆயிட்டாருங்க.
என்ன என்ன சிரிக்கிற? என்ன
ஏன் கருப்பு பிஞ்சு பூஜிய வச்சுக்கிட்டு ரவுடிங்கிற?
பிஞ்சு மூஞ்சியா?
குடிக்க தண்ணி இருக்காது, பசிக்கு சோறு இருக்காது, புதைக்க ஆள் இருக்காது, கொத்தி திங்க கழுகு இருக்காது. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி அது செத்துரும்.
அடடா, இந்த மாதிரி தத்துவத்தை யாராவது சொல்லிருக்காங்களா? இல்ல. அப்ப நான் வர்றேங்க.
விட்டா அவன் கதை கதையா சொல்லிட்டே இருப்பான். ஆக வேண்டியதை பாருங்க.
என் வண்டி இருக்குல்ல, இந்த நிக்குதுல்ல, 21 லட்சம் ரூபாய் அந்த வண்டியின் மேல, 21 லட்சம் ரூபாய் அந்த வண்டியின் மேல, அதுல 3 லட்சம் ரூபாய் ரோடு டாக்ஸ் கட்டிருக்கேன்.
பிடிக்கிற எனக்கு வாழ்வதற்கு வீடு இல்லை என்பது வரலாற்றில் எவ்வளவு பெரிய துயரம்.
ஏய், என்னடா வேடிக்கை பாக்குறீங்க? இவங்க ரொம்ப ஏழைங்க. கிட்ட வந்தீங்கன்னா உங்ககிட்ட பிச்சை கேட்பாங்க. போங்கடா போங்கடா பரதேசி நாய்ங்களா.
அப்படிதான் இப்ப நான் சீமான் அவர்களை பார்க்க முடியுது.
இல்ல, என்னன்னா தம்பிகளை முட்டாள்கள்னு சொல்ல முடியாது.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
நீங்க எல்லாருமே அப்ரண்டிஸா இருந்தா வருவாங்க. அப்ரண்டிஸா இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா தங்களை டெவலப்
நீங்களும்
அப்ரண்டிஸா அப்படின்னா ஆபரேஷனா?
சம்பளமே இல்லாம வேலை செய்யறவங்க.
எது சம்பளமே இல்லாமலையா? அப்படின்னா நம்மகிட்ட சம்பளம் வாங்குற பசங்க எல்லாம் பத்தி விட்டு எல்லாமே அப்ரண்டிஸா வச்சுக்கிறோம்டா.
இப்ப ஞானி பேசுற மாதிரி இருக்குல்ல, இப்படி பேசணும்னு வச்சுக்கிறேன், கோடி கோடியா கொட்டுவான். நான் நித்யானந்த மாதிரி ஒரு தீவை வாங்கி அந்த நாடை உருவாக்கி இதாண்டா இதாண்டா தமிழர் தேசம், தூய தமிழர் தேசம்.
ஏண்டா இதெல்லாம் ஒரு பொழப்பாடா?
ஏறலப்பா.
மேலூர் டோல்ல சண்டை போட்டு அவன் சிசிடிவில பதிவு பண்ணி ஜெயில தான் கட்டிட்டான். அந்த அம்மா அது வரைக்கும் ப்ரொசீடு கைது பண்ண என்ன இப்படி சண்டை போடுறாரு? அதாங்க அவர் படிச்சது, அவர் கத்துக்கிட்டதே அதுதான்.
என் அக்கா தங்கச்சை வாழ்வறுத்தாயா? அதே மாதிரி உன் அக்கா தங்கச்சி மாறு இருப்பேன்.
நீங்களும் முன்னாடி அதுல இருந்து வந்ததுனால.
ஆமா, இல்ல அதுக்காக இதை குறிப்பிடல.
நானும் அங்க இருந்தா வந்தேன்.
Why black? Same black.
ஆக அப்படி வரக்கூடியவங்க வேறு ஒரு தலைமையிடம் மாறினா வேறு மாதிரி மெருகேறுவாங்க. இந்த மாதிரி ஆளுகளிடம் மாட்டினா தலைவர்களால் முட்டாளாக்கப்படுவாங்க.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
ஆக அடிப்படையில் தம்பிகள் முட்டாள் கிடையாது. தம்பிகள் போய் சேர்ந்த இடம் இந்த இடம்ங்கிறனால அண்ணனால் முட்டாளாக்கப்பட்டவர்கள் தான் சொல்லணுமே ஒழிய தம்பிகள் பாவம் தான் பார்க்க வேண்டியது இருக்கு.
முட்டாள் என்பது இழி சொல் அல்ல. தேர் வேகமாக ஓடி வருகிற போது அதை தடுத்து நிறுத்துவதற்கு முட்டு கொடுக்கிறாள் முட்டாள்.
நான் வர்றதுக்கு முன்னாடி பிரபாகரன் எல்லாம் பயங்கரவாதி தானே. இன்னைக்கு தானே தலைவர் எங்க அண்ணன் எங்க பெரியப்பா.
என்னாச்சு? தோழி முடிஞ்சாயா பெருசு?
நம்ம முன்னோர்கள் பாடிச்சிருக்காங்க, வன்முறை தூண்டுற மாதிரி பேசுறாருன்றான் என்னைய. ஏ நான் சுமார்ப்பா, சுமார் மிஞ்சுக்குமார் நான்.
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க?
ஏய், சாதி செருப்பு மத செருப்பு இங்க கலட்டி விட்டு வர்றவனா பாஸ்போர்ட் விசா உண்டு, இல்லைன்னா இங்கே செருப்படி உண்டு, திரும்பிப்போ.
நாம் தமிழரும் சாதி அடிப்படையில தான் வந்து வேட்பாளர்களை நிறுத்துறாங்களா?
இல்ல, அதைத்தான் சொல்ல வரேன். அப்ப நாங்க அவர்கிட்ட கேட்கும்போது கூட, அப்ப நீங்க வேட்பாளர் யாரை போட போறீங்கங்கும் போது நானும் கேண்டிடேட் மேக்சிமம் நாடாரா தான் அங்க போடுற மாதிரி இருக்கேன் அப்படிங்கிறத சொன்னாங்க. அதே மாதிரி தான் நாடார் கேண்டிடேட் தான் போட்டிருக்காங்க.
என் தங்கை பாலியல் வல்லுறவு கொண்டு நடிச்சாலையில் பிணமாக்கினாயா? 1க்கு 100 உன் அக்கா தங்கச்சி அதே மாதிரி கற்பழிப்பேன்.
பழனிசாமி, என்ன அர்த்தத்தில் நீ இப்படி பேசுற? எதுக்கு நீ வர வர இப்படி பேசி பழகுற?
ஏய், சாதி செருப்பு மத செருப்பு இங்க கலட்டி விட்டு வர்றவனா பாஸ்போர்ட் விசா உண்டு, இல்லைன்னா இங்கே செருப்படி உண்டு, திரும்பி போ.
முடியல முடியல, சாகடிக்கிறான்டா ஒருத்தன்.
அது குழந்தைய ஸ்கூல் படிக்கிறப்ப, காலேஜ் படிக்கிறப்ப, இளைஞரா இருக்கிறப்ப தான் அப்படி இருந்தீங்க. இப்போ அப்படிதானே இருக்கீங்க.
கொள்கையை வைத்துக் கொண்டிருக்கிற குஜராத் மாநிலத்தை ஆளுகிற நரேந்திர மோடி. இலவசத்தை ஒழித்து தன் நாட்டு மக்களை பிச்சைக்காரர் நிலையிலிருந்து மீட்டெடுத்து இலவசத்தை ஒழித்து 1 லட்சம் கோடி கடனாக இருந்த மாநிலத்தை முதலமைச்சரான பிறகு 1 லட்சம் கோடி கடனையும் அடைத்து அந்நிய வங்கிகளில் 1 லட்சம் கோடி தன் மாநிலத்தில் மேல் முதலீடு செய்கிற அளவுக்கு வளர்த்து.
சூப்பர்.
எதுக்கு இப்ப இவருக்கு போய் நீங்க கை தட்டுறீங்க?
அவர்தான் கதையிலேயே ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் கதையில ஒரு கசமுசல்லாம் ஏற்பட்டு. ஐயோ,
தன் நாட்டு மக்களுக்கு தடையற்ற மின்சாரத்தை தந்து உழைக்கும் விவசாய பலம் பெருமக்களை பாதுகாத்து விவசாயத்திற்கு ஊக்கத்தொகை கொடுத்து விவசாயத்தை பெருக்கி
எல்லா கட்சிக்காரும் காசு வாங்குறது, எல்லா கட்சியும் போறது, பகை இல்லாம போறீங்கன்னா
இந்தியாவில் முதன்மை மாநிலமாக, உலகத்தில் இரண்டாவது மாநிலமாக மாற்றி நிறுத்தியிருக்கிறாரே குஜராத் மாநிலத்தை ஆளுகிற நரேந்திர மோடி.
எனக்கே சிரிப்பா இருக்கு.
போங்க போங்க, எல்லாம் போங்க.
நான் உங்களுக்கு சொல்றேன், மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு, உங்களுக்கு எதிராகவோ அரசுக்கு எதிராகவோ இந்த போராட்டங்கள் இல்லை.
இவ்வளவு நாளா உங்களை பெரிய ரவுடின்னு நம்பிக்கிட்டு இருந்தோம். உண்மையிலே நீங்க யாரு? ரவுடியா டம்மி பீஸா?
ஆயுதத்தை விட மிக வலிமையானது அவதூறு அப்படின்னு நான் படிச்சிருக்கேன்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும். உன்னை கேப் மாதிரி இடுப்பா வெட்டி போடுறேன்.
ஒருத்தர்லாம் பாராளுமன்றத்துல பேசுறாங்க, இலங்கை பாராளுமன்றத்துல. இந்த சீமான்னு ஒருத்தங்க ஆமக்கறிங்கிறான், பூனைக்கறிங்கிறான், ஏகே சிவட்டி போறான்.
ஏய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
கான்பிடன்ட் வாழ்க்கையில இந்த கான்பிடன்ட் இல்லைன்னு வையேன், பிக் ப்ராப்ளம் வச்சு.
வெளியில வருவேன், ஜெயிலுக்கு போயிட்டு இந்த மாதிரி ஒரு கூட்டத்துல பேசுங்க, கைது. அம்மா அம்மா ஜெயிலுக்கு போறமா, மகராசனா போயிட்டு வாய்யா.
அட பாவி, இந்த துக்கத்திலே உனக்கு எப்படா சிரிப்பு வருது?
சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒரு ஆள் எழுதிட்டு இருப்பார், இந்த துவையில 2 தடவை தொட்டாரு, இந்த இறால 3 தடவை எடுத்து சாப்பிட்டாரு, புட்டை தொடவே இல்லை, இந்த சம்பளம் எடுக்கவே இல்லை. இதெல்லாம் யாருக்கு போகுதுன்னா எங்க அண்ணனுக்கு போகுது.
என்னடா வித விதமா இருக்கா, எல்லாம் உனக்குதான்.
இத்தனை நீ சமைச்சதா?
ஆமா, அவ்வளவு கூட நான் தான் புரிச்சது. சாப்பிட.
தலைவராகவும் தகுதி எனக்கு கிடையாது அப்படின்னு நேற்றைய கதையில மட்டும் இல்ல, காலகாலமாக அண்ணன் நிரூபிச்சுட்டு தான் இருக்காரு. பாவம் தம்பிகளுக்கு தான் புரிய மாட்டேங்குது.
மாவட்டத்திற்கு பக்கத்தில் ஒரு இடத்தில் மறித்து இந்த பேருந்தை தீ வச்சு கொளுத்துகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அவருடைய தொண்டர்கள், தலைவர்கள். அந்த மாணவிகள் கதறுகிறார்கள். எங்களை எல்லோரும் இறக்கி விட்டுட்டு பிறகு வேணால் பேருந்தை நீங்கள் எரித்துக் கொள்ளுங்கள் என்று. அதற்கு கூட செவிசாய்க்காமல் அவசரம் அவசரமாக அந்த வாகனத்தின் மீது எரிபொருளை வீசி 3 மாணவிகளை உயிரோடு எரித்து.
யார் இவன் கூட்டத்தை பொழந்துகிட்டு வர்றான்? ரைட்டு, தெரியாது போல இருக்கு நம்மளை பத்தி.
கல்லூரி மாணவிகளை எரித்து விட்டதாக 3 பேருக்கு தூக்கு தண்டனைங்க. மிக நல்லவங்க. வெறும் பேருந்து தான் நின்றுருக்கு, வெறும் பேருந்து தான் அப்படின்னு நினைச்சு பத்த வச்சு விட்டாங்க. அதான் உண்மையிலே நடந்தது.
நானும் சிம்னி விளக்க பொருத்தி வச்சு கண்ட மேனிக்கு புளிக்கு தள்ளுறேன். ஒரு பையன் சிக்க மாட்டேங்கிறான். உங்ககிட்ட மட்டும் எப்படி தேடி வந்து மாட்டாங்க.
அதுவரை பேசாத சீமான், அதுவரை நாமக்கறி சாப்பிட்டேன்னு சொல்லாத சீமான் அன்னைக்கு ஏன் சொல்லணும்? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னு சொல்றேன்.
நோட் பண்ணு, நோட் பண்ணு. Okay sir. அடுத்து
AK-74ன்னு ஒண்ணு சுட்டேன் சுட்டேன்னு சொல்லு.
ஆமா, இது என்கிட்ட சொன்ன மாதிரி வெளியில யார்கிட்டயும் சொல்லிடாத, கல்லடி கிடைக்கும்.
போடா, சத்தியம் எந்தானு ஆ குருவாயூரப்பனே அறியும்.
பாருங்க, நெஞ்சு வெடிக்க நாங்க கத்துறோம். ஒரு ஓட்டு கூட எங்களுக்கு கிறிஸ்தவ சமுதாயம் போட்டது இல்லைங்க.
மாமா, ஏன் மாமா கண் கலங்குற?
என் கட்சியில் இருக்கிற என் தம்பி தங்கை கூட போட விட்டதில்லை அவர்கள்.
போயா போயா போ.
இது வந்து என்னத்தையோ சாப்பிட்டு போலான்னு விடலாம் தம்பியே. காரம் இதெல்லாம் அவனை கேட்டுக்கிறங்க, நீங்க பாட்டுக்கு போட்டு விட்டுறாதீங்க, ஆளை கவனமா பாத்துக்கிறங்க.
நிறுத்துறா, இனிமே உன் வாழ்க்கையில சோறே திங்க மாட்டியா?
மாமா, நான் சாப்பிடறது இல்ல, சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன்
வீட்டையே காலி பண்ணிடுவேன்.
அந்த சுராசிக் பார்க்கல ஓடுங்கள் வருகிறது சுராசிக்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
ஆமா, அது பச்சை மட்டை வைத்தியம் ஒண்ணு. இன்னொன்னு இந்த மாதிரி விமர்சனம் பண்றவங்கள ரூம்ல தூக்கி போட்டு புட்டிடுவேன், புட்டிட்டு சாமியை தூக்கி விட்டேஞ்சிருவேன், ஒரு 3 நாள் உள்ளே கிடந்து சாவுன்னு சொல்லி விட்டுருவேன் அப்படின்னா மேடையில அவர் பேசுறாரு.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
மெயின் காம்ப் அப்படிங்கிற ஹிட்லர் எழுதின புத்தகமே எனக்காக தான் எழுதியிருக்காரு.
கதை இப்படி போகுதா?
கண்ணை மூடிட்டு ஒரு கொடூரமானவன், ஒரு பாசிஸ்ட், பொலிட்டிக்கல் பாசிஸ்ட்னாக கண்ணை மூடனமாக நமக்கு ஹிட்லர் தான் வந்து நிப்பாப்ல.
ஆமா ஆமா.
அவர் எழுதின மெயின் காம்புங்கிறது எனக்கு தனக்காக எழுதப்பட்டது, தான் தான் ஹிட்லருடைய மறு உருவம் அப்படின்னு அவர் பேசுறதுல இருந்து அவர் எவ்வளவு பெரிய ஒரு மனநோயாளி அப்படிங்கிறது அங்கிருந்து புரியுது.
தனக்கானது. ம் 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 ஆமா ஆமா ஆமா.
அருவாளுக்கு வேலை இல்லாம பண்ணிட்டானே. இப்ப நான் உன்னை வெட்ட மாட்டேன். ஆனா இந்த ஊர்க்காரங்களுக்கெல்லாம் ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுங்க. இவன் என்னைக்கு பைத்தியம் தெளிஞ்சு மனுஷனா ஊருக்குள்ள நடமாடுறானோ அன்னைக்கு வெட்டாம விட மாட்டேன்.
நம்மளோட வாதத்தில் மோதி வெல்ல இங்க எவனுமே கிடையாது, எவனுமே கிடையாது, எந்த கட்சியிலும் கிடையாது.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சின்னு.
முத நாள் எனக்கு சாப்பாடு வான்கோழி பிரியாணி, பெரிய கால் தட்டில். நான் அதுவரை சாப்பிட்டதில்லை. இவ்வளோ பெரிய காலாக இருக்குது, அது என்ன சாப்பிட்டு நல்லா இருக்கும் வான்கோழி. என்ன சொன்ன வான்கோழி பிரியாணி.
என்ன இன்னைக்கு இவ்வளவு கம்மியா சாப்பிட்டு இருக்க? உடம்புக்கு சரியில்லையாமா? என்ன அரையும் குறையுமா கடிச்சு போட்டிருக்க? சரியா வேகல. சரியா வேகலையா? வேற போடா, எடுத்துட்டு போய் மறுபடியும் வேக வச்சு சூப் போட்டு கொண்டு வரா. போடா போடா.
நான் வந்து சினிமா பைட் மாஸ்டர் அப்படின்னாப்லையா, இவர் அண்ணா ஒன்னே நீ சினிமால தான் பைட் மாஸ்டர், நான் உண்மையிலேயே பைட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி விட்டா ஒரு அடி.
ம். இதெல்லாம் சொல்லியிருக்காரா?
ஆமா, இதுலதான் அதையும் சொல்லியிருக்காப்புல.
ஓ.
விட்டா ஒரு அடி, அதோட தெரிச்ச ஒண்ணு தான்.
எந்த தலைவராச்சும் இப்படி நடந்துக்குவாங்களான்னு பாருங்க.
ம்
பாத்தியா, சுகர் இருந்தா பிபி இருக்கும், பிபி இருந்தா இப்படி கோவம் வரும்.
இல்லப்பா,
கோவத்தை கண்ட்ரோல் பண்ண கை இப்படி நடக்கத்தான் செய்யும்.
எல்லா தலைவரும் ஏதாச்சும் ஒரு கைகலப்பு ஏற்படுது, ஒரு பிரச்சனைனா தலைமை பண்புடையவங்க அந்த பிரச்சனை சமாதானப்படுத்தி சலசலப்பை நிவர்த்தி செய்து இடத்த அமைதியாக்குறவன் தான் தலைவன்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
இப்ப சமீபத்தில் ஒரு இன்னொரு கதை கேட்டது, பழைய கதை தான், பிட்டு இப்போ மறுபடியும் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதான் தலைவர் கூட
ஏடா கூடமா மாட்டின்ட்டனே. பணம் கொடுத்தா பலானதெல்லாம் அழிச்சிருவேடா.
No chance.
அப்படின்னா நீங்க என்கிட்ட என்னதான் எதிர்பார்க்கறீங்க?
ஆ ம் ஆமா, அப்படி திரும்பிக்கிட்டு இங்கிட்டு சொல்லுவாரு, கரெக்டா நெஞ்சில போய் அந்த அளவுக்கு.
தலைவர் பார்க்காம அங்க சுட்டாரு இங்க சுட்டாருன்னு ஒரு கதை பேசிட்டு இருந்தாரு. இது என்னன்னா, இந்த திறமையானது தலைவரிடம் இருந்திருக்கலாம்.
ம்
ஆனா அவர் இதில் நிறுவ விரும்புவது என்னன்னா, என்னை பக்கத்துல நிக்க வச்சுட்டு தலைவர் சுடுறாருன்னா நான் எப்பேற்பட்டவனா இருப்பேன் பாத்தீங்களா அப்படின்னு.
ம் ம்
அதே மாதிரி இந்த கோமாளி தம்பிகளுக்கு இன்னும் ஒரு வடையை கொடுக்குறாரு அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்
ஐயா
பாத்து
ஏண்ட தளபதிடா இவன், தளபதி ஒரு பாடு பற்றா பற்றில்லோடா.
அது வரும்போது தப்பித்து ஓடுங்கள் அப்படிங்கிற மாதிரி போய் வீடு வீடுக்கு போற்றாதே.
போடாதீங்க.
என்னடா நடந்துரும், பிஜேபி வந்துரும்.
யோ, நான் அழுதுருவேன், போயிடு.
ஏன் என்னோட மோதி ஜெயிக்கிறது இல்ல, என் பிள்ளைகளோட கூட மோதி எவரும் ஜெயிக்க முடியாது. நாங்கள் ஆளாள் அட்வொகேட்ஸ் தான், எங்களை எவரும் ஜெயிக்க முடியாது. தர்க்கத்துல எங்களை வெல்லவே முடியாது.
வாயா, இதே லூசா இல்ல நம்ம லூசாயா? சார், அவன் லூசா இருந்தா நமக்கு நல்லதான் சார்.
அப்படின்னா தன்னை பக்கத்துல நிக்க வச்சுட்டு தலைவர் சுட்டு காமிச்சாருன்னா அதற்கு முன்னாடி சீமான் மிக பெருசா ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்கணும்ல, புலிகளுக்காகவும் தலைவருக்காகவும்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா?
தலைவர் 2007 உங்களை நிக்க வச்சுட்டு இதெல்லாம் பண்ணாரு, இட்லி கறி சமைச்சு கொடுத்தாரு, இந்த கதையெல்லாம் உண்மைனா 2007க்கு முன்னாடி சீமான் புலிகளுக்கு என்ன செய்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
சீமான் என்ன செய்தார்னு எதுவுமே சொல்ல முடியாது. ஆயுதம் தயாரிச்சு கொடுத்தேன், நீங்க மருந்து சப்ளை பண்ண, அதுக்காக இத்தனை வருஷம் ஜெயில இருந்தேன்னு சொல்லும்படியான எந்த வரலாறுமே இல்லாத ஒரு டம்மி பீஸ
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
தலைவர் பக்கத்தில் நிக்க வச்சு இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு கதை கட்டுவது என்பது தன்னுடைய வயித்தை வளர்த்துக் கொள்வதற்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியா தான் நான் பார்க்க.
பார்க்க கிறுக்க மாதிரி இருந்துக்கிட்டு என்ன மாதிரி சம்பாதிக்கிற நீ இருக்கட்டும்.
சாப்பாட்டு மேசைன்னா இது அவ்வளவு பெருசு இருக்கும். இறால்னா இறால் அப்படின்னா 6 வகை இறால் இருக்கும்.
அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? சோத்த திங்கிறேன்.
எனக்கு போட்டா எப்படிடா பிஜேபி வரும்? நான் தானா வருவேன்.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
அது வாக்கு சிதஞ்சிரும் சிதஞ்சிரும்.
பெரிய மியூசிக் டைரக்டர் கையை ஆட்டாம பேச மாட்டாரு.
இப்ப நம்ம என்ன செய்யணும்? 30 லட்சம் வாக்கு வாங்கியிருக்கோம்.
ஆல் the best கிடையாதா? இனிமே இங்க ஆல் the best எல்லாமே ஆல் the worst தான்.
2009க்கு பிறகு தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஒரு ஹீரோயிக்கா பார்த்து ஒரு இளைஞர் கூட்டம் வருது. அவர்களை தன்மையப்படுத்தி அவங்களுடைய பாக்கெட்ல காசை திருடணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த கதையெல்லாம்.
ஒரு பொசிஷன்ல போய் நின்னுக்கிறேன்.
ஏன் சிரிக்கிறீங்க?
கொளத்தூர்மணி அவர்களோ கூரமரசன் அவர்களோ வந்து புலிகளுக்கு செய்தார்கள். சீமான் வச்சு செய்தார்.
ஏய்யா சும்மா.
ஆமாப்பா, இந்த நாசமா போறவன கூட்டிட்டு போயிருப்பா. இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி தின்னுட்டு போயிடுறான். அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் அவ்வளவுதான் நான் நினைக்கிறேன்.
இன்னொன்னு, அவர்கள் ஏதாச்சும் சொன்னா அது வாக்குமூலம், அண்ணன் சொன்னா கதை.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
இப்ப உண்மை இவர் நிறைய கதைகள் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா,
எப்பவுமே துப்பாக்கி வச்சுட்டு அந்த வண்டியில சேரா வண்டி ஓட்டுவான், பின்னாடி புகழ்மாறன் இருப்பான், எனக்கு பாதுகாப்பு. முன்னாடி ஒரு ராணுவ வண்டி, பின்னாடி ஒரு ராணுவ வண்டி.
என்னடா அர்னால்டு படம் டைட்டில் விடுறே.
இதை வந்து இது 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 சாம்பார் ஊத்தி கொண்டார், இதை தவிர்த்து விட்டார், இதை எழுதிக்கிட்டே இருக்கேன்.
இவர் பிரியாணி சாப்பிட்ற குறிப்பெடுத்தாங்களாம். ஏன்பா அங்க போர் நடந்துகிட்டு இருக்கும்போது உனக்கு சோறு போட்டுட்டாங்க ஒருத்தன் உட்காந்துருமா? இல்ல உன்னுடைய சிந்தனைகள் பூராமே இதே மாதிரி.
ஒரு தலைவன் தன் தம்பி என்ன சாப்பிடுறாங்கிறது எனக்கு அனுப்பு.
பிலிம் கட்டிட்டு இருக்கேடா, மிதிச்சு வேண்டாம் உன்னை.
இந்த ஒரு ரிங்குள்ள நான் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நான் வந்து ஓடி ஓடி அவனை டயர்டாக்கி அதுக்கப்புறம் ஒரே அடி போட்டேன்னு வச்சுக்க காலி அவன் அப்படின்னு போட்டுற கதை.
ஆமா ஆமா ஆமா. டயர்டாக்குவேன். ம் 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 ம்.
இந்த கதைகள்லாம் தம்பிகள் கேட்கும் பொழுது ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஆகும். ஏன்னாக்கா விஷுவல்குள்ள போயிருவாங்க.
ஆமா
வந்தே மாதரம் பாடுங்க. ஒரு தம்பி போடுங்க, வந்தா எங்கிட்டு போறதுன்னு தெரியாம இருக்கா, வந்தே மாதரம் பாடுங்க. எனக்கு வந்து கேட்டாங்க, எனக்கு சிரிப்பா வருதுங்க.
உண்மையிலேயே அண்ணன் நின்னு சண்டை போட்டிருக்காருன்னு அந்த சார்லி சாப்ளினுடைய சீன் இது.
ஆமா ஆமா ஆமா. ம். ஆமா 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 ஆமா.
ஓடி ஓடி களைச்சி வச்சு கடைசியா ஒரு குத்தடிப்பாப்புல.
ம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு வந்து தான் தன்னையே அதை சப்ஸ்டியூட் பண்ணி சொல்லிக்கிறாருங்கிறது நம்மள மாதிரி நபர்களுக்கு தெரியும்.
புரிஞ்சுக்க முடியுது. ஆமா,
ஆனா புதுசா ஜாயின் ஆகுற அந்த தம்பிகளுக்கு அது தெரியாது.
தெரியாது. நீங்க 1000 தண்டால் எடுப்பேன், 1000 புஷ்அப்ஸ் எடுப்பேன் ஏதோ சொல்றாரு.
ஆமா, 1000 தண்டாலு 1000 டம்பிள்ஸ், 1000 டம்பிள் எடுப்பேன் அப்படின்னு.
டம்பிள்ஸ் அது வேர்ல்டு ரெக்கார்டுன்னு நினைக்கிறேன். 1000 எல்லாம் பண்ணா.
அதுல போடுங்க ஐயா.
ராஸ்கல்.